நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடணும்? ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாப்பிடும்போது நம்மளோட எனர்ஜி லெவல், புரோட்டீன் எது எதில் இருக்குது? இந்த பயிர் வகைகள், பருப்புகள், nuts, விதைகள், இதெல்லாம் நம்ம வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வர்ற நிறைய நோய்களுக்கு முக்கிய காரணம் உணவு தான். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வலிப்பு நோயாளிகள் என்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, உடல் இளைக்க என்ன உணவு சாப்பிடணும், என்ன மாதிரியான ட்ரிங்க்கு குடிக்கணும், மோஷன் ஃப்ரீயாக போகணுன்னா என்ன நீங்கள் சாப்பிடணும், மூட்டு வலி உள்ளவங்க என்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, இது மாதிரி உணவு முறைகளை பற்றி நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உடல் ரொம்ப சோர்வாக இருக்கா, எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. நீங்கள் என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கும்போது உங்களோட எனர்ஜி லெவலில் நல்லா ரீட்டைன் பண்ணிக்க முடியும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் அந்த வேலை செய்வேன், இந்த வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டாங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்கி தான் எந்திரிக்க முடியும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்ம தூங்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு நிர்பந்தம் இருக்கும். நம்ம கண்டிப்பாக இந்த வேலையை பார்த்தே ஆகணும், நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இனிமேல் வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடணும்? ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து ப்ராசஸ் பண்ண ஃபுட்டை, ரொம்ப குக் பண்ணி ரொம்ப நாள் வச்சுருந்த ஃபுட்டு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கிற ஃபுட்டு, இதெல்லாம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாப்பிடக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே சமைச்ச உணவுகள்னால் ஓகே. அதுலேயும் ஃப்ரூட்ஸ் அண்ட் vegetables அப்படின்னா தான் ரொம்பவே நல்லது, நம்மளோட எனர்ஜி லெவலை நல்லாவே வச்சுருக்கும். அதுக்கப்புறம் ஆயில் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. நல்லா ஃப்ரைட் ஐட்டம், டீப்பாக ஃப்ரை பண்ண ஐட்டங்கள்லாம் சாப்பிடக்கூடாது. ஸோ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாப்பிடும்போது நம்மளோட எனர்ஜி லெவல் நல்லா இருக்கும். அடுத்தது protein அதிகமாக எடுத்துக்கணும். புரத சத்து வந்து நமக்கு எப்போவுமே எனர்ஜியை நல்லா ரீட்டைன் பண்ணி கொடுக்கும். அதே நீங்கள் கார்போஹைட்ரேட் எடுத்தீங்கன்னா ரொம்ப சோர்ந்து போயிடுவீங்க. அதனால protein diet நல்லா எடுக்கணும். அப்போ என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எக்கு மட்டும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா paneer சாப்பிடலாம். protein எது எதில் இருக்குது? இந்த பயிர் வகைகள், பருப்புகள், nuts, விதைகள், இதெல்லாம் நம்ம வந்து protein அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஊற வச்சு அதை வந்து ஒரு ட்ரிங்காக குடிக்கலாம். இல்லை அதை ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா உரிச்சு, இப்போ இந்த பாதாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊற வச்சு ஒரு நாலு மணி நேரத்தில் வந்து அந்த தோலை மட்டும் எடுத்துட்டு அதை மட்டுமே சாப்பிட்டுட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி குடிங்க. இப்போ வந்து உங்களுக்கு எனர்ஜி லெவல் ரொம்ப ட்ராப் ஆகிடுச்சு, உங்களுக்கு எந்த இதுவுமே ஃபுட்டெல்லாம் சாப்பிட முடியாது, வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னா தண்ணி குடிங்களே, அதுவே உங்களுக்கு வந்து எனர்ஜி லெவலை நல்லா கொடுக்கும். அடுத்தது டுவர்ட்ஸ் the evening ஆயிடுச்சு, ஒரு எனர்ஜி நல்லாவே இல்லை, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு காஃபி எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் எம்எல்லேருந்து ஒன் டுவெண்ட்டி எம்எல் ஒரு காஃபி எடுக்கலாம்.
காஃபி வந்து கெஃபைன் இருக்குது அதில், அது போய் நம்ம பிரெயினை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணும். ஸோ அதனால் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு மூணு டிஷ்ஷஸ் தான் சொல்லியிருக்கேன். ஒன்று ஃப்ரூட்ஸ், பழங்கள், காய்கறிகளை அப்படியே எடுத்துக்கணும். கார்போஹைட்ரேட் அதில் சேர்க்கக்கூடாது. ஸோ அதனால் சாதம் சாப்பிடக்கூடாது. பிரியாணி, சாதம் இதெல்லாம் சாப்பிட்டு நான் எனர்ஜியாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது நடக்காது. அடுத்தது புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கணும். இந்த புரோட்டீனுக்கு என்னென்ன எடுத்துக்கணும்னு நான் சொல்லிட்டேன். அடுத்தது ஈவினிங்காக இருந்துச்சுன்னா ஒரு காஃபி எடுக்கலாம். Hundred to one twenty M L தான் எடுக்கணும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், காஃபி வருஷம் ஃபுல்லாக குடிக்கிறவங்களா இருந்தால் ஒரு மாதம் பிரேக் கொடுங்க, டீ குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. காஃபி டெய்லி பேசிஸில் எடுக்கும்போது பெனிஃபிட் கிடைக்காது. ஸோ ஒரு வாரம் ஒரு பிரேக் விட்டுட்டு ஒரு காஃபி எடுத்திங்கன்னா உங்களோட எனர்ஜி லெவல் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நம்ம ஃபுட்டில் வந்து நிறைய விஷயங்கள் கவனிக்கும் போது நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். ஏன்னா எல்லாரும் ஆசைப்படுறது எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் தானே. யாராவது சோர்ந்து உட்காந்துக்கணும், எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கணும் யாராவது ஆசைப்படுறோமா? ஆனால் ஆசைப்படுறதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணணும்ல. முயற்சிக்கலாமா? நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.